குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பகுஜன் சமாஜ் கட்சியோட முன்னாள் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கை கடந்த 5-ஆம் தேதி பெரம்பூர்ல அவர் வீட்டு முன்னாடியே ரவுடி கும்பல் வெட்டி கொலை பண்ணுச்சு. பிரபல ரவுடி ஆற்காடு சுரேஷ் தம்பி பொன்னை பாலு, அவரோட உறவினர் அருள், திருவேங்கடம், திருமலை, மலர்கொடி, அஞ்சலை, சதீஷ், ஹரிதரன் வரிசையா 18 பேர் கைது செய்யப்பட்டாங்க. இவங்கள 5 பேர் வழக்கறிஞரா தொழில் பண்றவங்க. கைதானவங்கள திமுக, அதிமுக, பாஜக, தமாக கட்சி புள்ளிகளும் இருக்காங்க. நேத்து கூட 21 வயசு விஜய்குமார், 32 வயசு முகிலன், 27 வயசு விக்னேஷ் என்ற அப்புன்னு 3 பேரை தனிப்படை police கைது பண்ணியிருக்கு. இந்த வழக்குல இன்னும் கூட வக்கீல்கள், ரவுடிகள் பலரை விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டாந்து அவங்களோட 6 மாச பேங்க் டிரான்சாக்ஷனை வாங்கி தனிப்படை police விசாரிச்சுதான். இதுல சிலரோட வேற சில விவகாரங்களும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. கட்ட பஞ்சாயத்து பண்ணி பேங்க் வழியா லட்சக்கணக்கில் பணம் வாங்கியிருக்காங்களாம். இதுக்கு தனிப்படை போலீசார் கணக்கு கேட்டப்ப சம்பந்தப்பட்ட வக்கீல்களும் ரவுடிகளும் திரு திருன்னு முழிச்சிருக்காங்க. இதனால தங்களையும் armstrong கொலை வழக்குல கோர்த்து விட்டுடக்கூடாதுன்னு பயந்து போன வக்கீல்களும் ரவுடிகளும் போலீசாருக்கு சில லட்சங்களை கொடுத்து ஆஃப் பண்ணியிருக்காங்க. குறிப்பா வடசென்னையை சேர்ந்த ஒரு police அதிகாரி தான் இதுல நல்லா பணம் பார்த்துட்டாருன்னு சில போலீசாரே பேசிக்கிறாங்க.